அன்பான மக்களே, சூப்பர் நியூஸுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வந்து வாடகை வீட்டில் தங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே விஜய் வந்து வீடு எடுத்து தங்கியிருக்காரு. அந்த வீட்டு பக்கத்துலேயே ஒரு வாடகை வீடு பிடிச்சி அவரும் தங்கிட்டாருங்க. செம்ம நியூஸ் இல்லை இது வந்து. ஆமாம், இன்றைக்கி வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் ரெண்டு பேருக்குமே சூட் இருக்குது. ரெண்டு பேருமே பேசிக்க மாதிரி சூட் இருக்குது. நம்ம ஸ்ரீனி வந்து காவேரி வாடகை வீடு தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டு முன்னாடி அவரோட கார் நிற்கிது. அதனால் வந்து நம்மளோட விஜய் காவேரி வீட்டில் தான் இருக்கார், வாடகை வீட்டில் இருக்கார். முக்கியமாக காவேரி வாடகை வீட்டில் தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு விஜய்க்கு அங்கே சூட் இருக்குது அப்படிங்கிறதான். ஆனால் நம்ம ஸ்ரீனி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அழகாக வந்து ரோஸ் கொடுத்துட்டு ஃபேன்ஸுக்கெலாம் ரோஸ் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு செம்ம போஸ்ட் கொடுத்துருக்காரு. அவரோட கார் முன்னாடி நின்று அந்த எதிர்த்த மாதிரி இருக்கிறது தான் வந்து காவேரியோட வீடு, வாடகை வீடு. அது பக்கத்தில் ரெண்டாவது தெருவில் வந்து விஜய் வீடு எடுத்து தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும்ல, சூப்பராக இருக்கும். காவேரி தான் முக்கியம். காவேரியை கன்வின்ஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் ஒரே டார்கெட்டு, ஒரே வேலை. அதில் களத்தில் இறங்கிட்டாரு நம்ம தலைவன். Correct, super. Kaveri ஃபேமிலியை வந்து தூக்கி போட்டு காவேரி வந்தால் போதும், காவேரியை தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் களத்தில் இறங்கிட்டாரு அப்படிங்கிறதான் நம்ம ஸ்ரீனிக்கிட்டேருந்து நமக்கு கிடச்சிருக்கிற பெரிய பெரிய ஒரு நியூஸு. காவேரி லைவ் வந்தாங்க இல்லையா, அப்போ வந்து நான் நோட் பண்ணேன், இந்த ரெட் கலர் கார் இருந்தது. ஆனால் வந்து சரி ஏதோ சும்மா பக்கத்தில் நிப்பாட்டியிருக்காங்க போல் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இப்போ தான் தெரியுது விஜயோட காரு அப்படிங்கிறது. விஜய் லைவில் காவேரி வந்தப்போ அந்த பக்கம் தண்ணி இருந்திருக்காரு, அதனால தான் வந்து விஜய் வந்து வரல, இல்லாட்டினா அவரையும் காட்டியிருப்பாங்க காவேரி. லைவ் விஜய் இருக்காருன்ட்டு இந்த சைடு வெளியில் வந்துட்டார் அவர், அதனால தான் அவங்க வந்து காட்ட முடியல. மற்றபடி அதாவது இப்போ நமக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. நாளைக்கு ப்ரொமோ வேறு மாதிரி வந்தாலுமே, ஆனால் காவேரியும் விஜயும் அடுத்தடுத்து இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக ஒன்றா சேர்றாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம். நல்ல விஷயம் தானே. காவேரி விஜய் சேரணும்னு தானே நம்ம நிறைய வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். டைரக்டர் சார்லேருந்து, ரைட்டர் சார்லேருந்து, எடிட்டர் சார்லேருந்து எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி விஜய் ஏன் பிரிச்சிங்க, சேர்த்து வைங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.